ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கண சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர எண்ணி வர பன்னெண்டாம் பாகமான பன்னெண்டாம் ராசியான கடகராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அந்த கடகராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் அந்த அங்கேருந்து எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காக அந்த பதிவு பார்க்கணுமா அப்படி கிடையாது. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சூரிய சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது மூணு கூடையும் பத்து கூடையும் திசைங்க. புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா சூரிய திசை ஒன்று கூடையும் திசை. இப்போ உங்கள் லக்கணம் அது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது இருபது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிர தசையில் சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஓராண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ லக்கணத்தை எண்ணி வர பன்னெண்டாம் இடமான மக கடகராசியில் இன்னும் நட்சத்திரம் பார்த்துடலாங்க. இப்போ கடகராசி இன்னும் நட்சத்திரம் இருக்குதுங்க. புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்குது, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, ஆயில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, மொத்தம் மொத்தம் ஒம்பது பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புஷ்கர நமாசம், அதாவது பாருங்க இப்போ புனர்பூசம் நாளில் இருந்தாருன்னா புஷ்கர நமாசம் வாங்கணும்னு அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூடையுமே பன்னெண்டுக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா வர்க்கோத்தம் பெறுறார். அப்போ வந்து கடகத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே க க கடகத்தை தான் நவாம்சத்தில் இருப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த இடத்துல பன்னெண்டு சம்மந்தப்படுது, அஞ்சு எட்டு சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் கட்டாயமாக இந்த தசா இந்த மாதிரி புத்தியில் பார்த்தீங்கன்னா மூணு கோடி பத்து கோடி புத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம சொந்தமாக தொழில் பண்ணாவே விரயந்தாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் பண்ணுறதை விட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் அடிமை வேலைக்கு போகிறது, ஒரு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறது, மேலோட்டமாக இருக்கு பண்ணோம்னா நல்லதுங்க. இல்லைன்னா வந்து இப்போ அதாவது லக்னாதிபதி பன்னெண்டு போய் உச்சமானா பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இல்லைன்னா ஒரு என்ன பண்ணால் உள்ளூரில் இருக்க மாட்டார், வெளியூரில் தான் இருப்பார். ஓகேங்களா? அப்போ வெளியூரில் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது வாங்கின சாரம்னாங்க அஞ்சு கோடி எட்டு கோடி சாரம். அப்போ வெளியூர் இருந்தால் ஓகேங்க, சூப்பர், நல்லபடியாக இன்னும் நல்லா இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பூ பூரி அதாவது பூர்வீக லெவலுக்கு மேலே சொத்து சேர்ப்பார், குழந்தைகளுக்கு சொத்து சேர்ப்பார். ஓகேங்களா? நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டு பண்ணுவார், தொழிலில் வந்து நல்லா டபுள் ஆக்குவார். ஓகேங்களா? அங்கே இடம் விட்டு இடமெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு இருப்பார். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு ஏதோ விரயத்தை காட்டிகிட்டே இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையிலேருந்து ஒரு செலவு வெளியூர் மட்டும் ஒரு அனுபவம் மட்டும்னாக்கா இவர் என்ன என்ன பண்ணுவார்னாக்கா குழந்தைலேருந்து உள்ளூரில் இருந்தாக்கா இவர் செலவாகிட்டே இருக்கும், விரயமாயிட்டே இருக்கும், பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், அதை பயணிச்சுட்டே இருப்பார், ஏதோ ஏதோ போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியை தாண்டி, கடலை தாண்டி, ஆற்றை தாண்டி, மாவட்டத்தை மாவட்டத்தை தாண்டி போய் போயிட்டாருன்னா இவர் இந்த மாதிரி தசாபுத்தியில் பார்த்தீங்கன்னா கட்டாய கட்டாயமாக ஜெயிப்பார். ஓகேங்களா? அது என்னதான் பா தசா பக தசையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக செ ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அது இருக்கிறது சார் நான் நட்பு சாரம் தானே. Okay, right. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ பூசம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் ஒன்று கூடி வந்தால் என்ன என்ன பண்ணுவார்? அப்போ அது பன்னெண்டாம் சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆறும் ஏழும் சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஆறு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஆறு ஏழு சம்மந்தப்பட்டு ஒன்று சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இப்போ இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஒரு கல்யாணத்துக்காக கடன் வாங்குறது, ஒரு தொழிலுக்காக நம்ம கடன் வாங்குறது, ஓகேங்களா? பேர் ஒரு பட்டப்படிப்புக்காக கடன் வாங்குறது, ஒரு வளர்ப்பு தாய்க்கு தாய் மாமனுக்கு கடன் வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கலத்துறதுக்கு ஒரு உடல்நிலைக்காக கடன் வாங்குறது, கூட்டாளிகள் கடன் வாங்குறது, கூட்டு தொழில் கடன் வாங்குறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான விரையும், அதுக்குண்டான செலவு, அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான வெளியூர் பயணம், தேடுதல், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குமானா கட்டாயம் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு தொடர்பான விஷயத்தில் நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறது, இப்போ அரசு தொடர்பு இருக்கிறோம்னாக்கா அவங்க மூலியமாக நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளி வெளியூர் போகிறது, இந்த மாதிரி வாய்ப்புன்னு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ போகிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத சேர்க்கை, ஒரு படுக்கறை சுகபோகத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது, ஓகேங்களா? அதில் சின்ன சின்ன நோய் வாங்கிக்கிறது, உடம்பு நலிங்கிக்கிறது, அதுக்கு நாம் செலவு பார்க்குறது, தேவையில்லாத உணவு உணவுக்கு நம்ம அடிமையாடுறது, ஓகேங்களா? அப்போ தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கு நாம் வந்து தேவையில்லாத தெண்டை செலவுக்கு நாம் அடிமையாக வர்றது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆறு சம்மந்தப்பட்டதான் பார்த்தீங்கன்னாக்கா செய்யாத குற்றத்துக்கு நாம் வந்து ஸ்டேஷன் ஜெயில்னு போகிறது வர்றது, இந்த மாதிரி பாதிப்புகள் கொடுத்துருங்க. அதெல்லாம் பார்த்து உஷாராக சோதனை வரப்பு நல்லது. ஓகேங்களா? அப்போ இன்னும் அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் ஆயுள் சாரம் இருக்குங்களா? அப்போ ஆயுள் சாரம் பன்னெண்டு சம்மந்தப்படுது, ரெண்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு ரெண்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு அது மேலே ஒன்று சம ஒன்று பயணிக்குது. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை இரண்டாம் தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அப்போ அதுக்குண்டான விரயம் செலவு. ஓகேங்களா? நம்ம லாபம்னு நினச்சிட்டு எதை கை வைக்கிறோமோ அதை நம்ம விரயமாக வந்து நிற்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த குடும்பத்துக்கான உண்டா உண்டான விரயம், குடும்பத்தோட எண்ணங்களை நிறைவேற்றி ஒரு அவங்களோட ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு விரயம், பயணம், செலவு. ஓகேங்களா? இப்படி வந்து அது வந்து நிற்கும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க, லாபத்தை கொடுப்பாங்க, அதோட விரயத்தையும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது நட்பு நட்பு சாரம் தானே. ஓகேங்களா? அப்போ இந்த லக்க இந்த லக்கணத்துக்கு நட்பு தான், இந்த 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 புத்திநாதனுக்கு நட்பு தான், இந்த ஆயுள் சாரம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்க பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வழியெல்லாம் சமாளித்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ பயணிச்சு பாருங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க, அருமையாக இருப்பீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.